ஈரானின் முன்னாள் அதிபர் இப்ராஹிம் ரைசி அவர்கள் விபத்துக்குள்ளான வானூர்தியை முதல் முதலாக கண்ட காணொலி காட்சி தற்பொழுது வெளியாகி இருக்கின்றது. இந்த காணொலி காட்சி சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகின்றது. இது தொடர்பில் தான் இந்த தொகுப்பில் பார்க்கலாம். நேற்று முன்தினம் ஈரானின் ஜனாதிபதியாக இருந்த இப்ராஹிம் ரைசி அவர்கள் அஜர்பைஜான் நாட்டிற்கு அணைகள் திறப்பு விழாவிற்காக சென்றிருந்தார். அதனைத் தொடர்ந்து அந்த நிகழ்வில் கலந்து கொண்டதன் பின்னர் அவர் வானூர்தியில் பயணித்த போது விபத்துக்குள்ளானார். அந்த வகையில் குறித்த வானூர்தி அஜர்பைஜான் கிழக்கு மாநிலத்தின் எல்லை பகுதியில் விபத்துக்குள்ளானதாக தெரிவிக்கப்பட்டது. அது விபத்துக்குள்ளான போது அஜர்பைஜான் கிழக்கு மாகாணத்தின் ஆளுநர், ஈரானின் வெளியுறவுத்துறை அமைச்சரும் ஈரான் அதிபருடன் உடனிருந்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு ஒரு குழுவினர் இந்த விபத்தில் உயிரிழந்திருந்தார்கள். அது பின்னராக குறித்த விபத்து எங்கு இடம்பெற்றது, அந்த வானூர்திக்கு என்ன ஆனது என்பது தொடர்பான கேள்விகள் எழுந்த நிலையில் பல ஆளில்லா விமானங்கள் தேடுதல் நடவடிக்கையை மேற்கொண்டிருந்தது. அதன் அடிப்படையில் துருக்கியின் ஆளில்லா விமானம் இந்த ஹெலிகாப்டர் எங்கு விபத்துக்குள்ளானது என்பது தொடர்பாக கண்டறிந்து ஈரானுக்கு தகவலை கொடுத்திருந்ததாக கூறப்படுகின்றது. தொடர்ச்சியாக தேடுதல் பணிகள் மேற்கொள்ளப்பட்ட போது முதல் முறையாக குறித்த விபத்துக்குள்ளான வானூர்தியை கண்டவர் அதனை காணொலியாக பதிவு செய்திருந்தார். அந்த காணொலி தற்பொழுது வைரலாகி வருகின்றது. அதனை நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராஜ் அஜயகாந்தன்.